மகாத்மா காந்தியின் தத்துவங்கள்
கவர்னர் கவர்னர் வராரு சொல்லி பொதுமக்களை மாலை மாலை போட வரக்கூடாது, கவர்னர் வந்துட்டு போன அப்புறமா தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அரை மணி நேரமாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
மக்களுக்கு எடுத்துரைத்த காந்தியடிகளும் அவர்களும் இணைந்து மகாத்மா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி தனது மரியாதையை செலுத்துவார்கள்.
காவல்துறை கடுமையான பாதுகாப்பு, யாரும் பக்கத்தில் போகக்கூடாது. அவர் என்ன மேலே ஏற மாட்டேங்கிறாரு?
அங்கே படம் வச்சுருப்பாங்க சார்.
ஏங்க வந்தால் ஏற வேண்டியதானுங்க.
கீழே படம் வச்சுருப்பாங்க சார்.
ஏற ஏற ஏற
ஆ ஏறிட்டார், ஒரு வேளை ஏறிட்டார்.
இல்லை ஏறுறாருல.
பின்னாடி யார் போகிறதுங்க?
மாநில அரசு எப்பவுமே
செருப்பு போட்டு போகிறாரா பாருங்க.
Ladies and gentlemen, the Honorable Governor of the state is floral tributes to the portrait of Mahatma Gandhi.
எல்லாரும் செருப்பு போட்டு தான் ஏறுற மாதிரி தெரியுது. Ravi செருப்பு போட்டுருக்கானா பாருங்க.
இல்லை, எல்லாம் கீழே கேட்டுறாங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
ஏட்டுறாங்களா?
எல்லாரும் கீழே கேட்டு
மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி தனது மரியாதையை செலுத்துகிறார்கள்.
அவர் ஒண்டி தான் போடுவார், மற்றவங்கள விட மாட்டாங்க. அவரும் மாநில அரசு பிரதிநிதியும் போடுவாங்க. ஏதாவது பள்ளியில் வந்துட்டாங்க.
காருக்கும் போலீஸ் பாதுகாப்பு.
ஆ ஒழுங்காக கும்பிட்றாரு.
Is offering his tributes to the statue of Mahatma Gandhi.
அதெல்லாம் பத்திரிக்கையில் வரும்ல, அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. அப்புறம் வெளியில் பேட்டி கொடுப்பாங்க, காந்தி வந்து அதில் தான் நாடு
ஆமாம்,
உங்களுக்கும் நல்லா கும் நல்ல புத்தி கொடுக்கட்டும் உங்கள் மோடிக்கு, நல்லா கும்பிடு.
இதாகிடுச்சு.
காந்தியெல்லாம் இருந்து இப்போ இருந்து வந்து இவங்களை பார்த்து ஓடி போயிருப்பார். கிருஷ்ணமூர்த்தி வரலையா?
அவர் ஏஞ்சிக்கிற டைம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவர் பத்து மணி பார்ட்டி அது.
இல்லை, வரலையா இருந்தாங்க. அதான்.